ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம்புது வீடு தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பறக்கை அப்படிங்கிற மெயின் ஜங்ஷனில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் இருக்க நமக்கு என்னென்ன ஸ்பெஷல்லான்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பெட்ரோல் பல்க்லேருந்து, சூப்பர் மார்க்கெட்லேருந்து, மீன் மார்க்கெட்லேருந்து எல்லா அடிப்படை வசதிகளும், அதாவது ஸ்டேட் பேங்க்லேருந்து எல்லாமே இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஜங்ஷன் தான் பறக்கை. இந்த ஜங்ஷன்லேருந்து நமக்கு வெறும் ஒரு நிமிஷம், அதாவது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நிமிஷத்தில் நமக்கு இந்த வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளோ டிஸ்டன்ஸில் நமக்கு பதினாறு அடி பாதை வசதியோட அருமையான ஒரு சூப்பரான ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்ச ஒரு சூப்பரான வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மூணரை சென்ட் இந்த வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு மூணரை சென்டில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. போர்வெல்ல இருந்து பிளானிங் அப்ரூவலில் இருந்து எல்லாமே பக்காவாக கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் உடனே அந்த வீடை பார்க்கலாம். ஏன்னா மீடியம் பட்ஜெட்டில் தான் இந்த வீடு வந்து இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த மூணரை சென்டும் ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டும் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப மீடியம் பட்ஜெட்டில் அழகாக கொண்டு வந்திருக்காங்க. ஒர்க்கு பார்க்குறீங்க, நமக்கு சீலிங்லலாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ரூம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிக் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஹாலெல்லாம் டூ பிஹெச்கே ஹவுஸ் இது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் கொடுத்துருக்காங்க. டி டிவி யூனிட்லேருந்து கபோர்டு, இன்டீரியர் ஒர்க் எல்லாமே வந்து நல்ல விலை உயர்ந்த தரமான பொருட்களில் பண்ணியிருக்கேன் அது பண்ணியிருக்காங்க. நீங்கள் அது டெஸ்ட் பண்ணியே நீங்கள் வாங்கலாம் அந்த வீடை. பார்க்குறீங்க, மாஸ்டர் பெட்ரூமும் நமக்கு வந்து ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, ஒரு பத்துக்கு பதினான்கு கணக்கில் அந்த ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட சேர்ந்தே நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டை தான் இவங்க அட்டாச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரூமுக்குமே இவங்க வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே எல்லாமே ஃபினிஷிங் கண்டிஷனில் தான் இந்த வீடு வந்து இன்றைக்கி ஒர்க்கு முடிஞ்ச நிலையில் இருக்குது. பார்க்குறீங்க, ரெண்டு ரூமுக்குமே இவங்க வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு ரெண்டு பெட்ரூம் இதோட சேர்ந்து இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த விலையில் நமக்கு பறக்கை ஜங்ஷனில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு கொண்டு போய் காமிக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா சேஃப்டி டோர்லாம் போட்டிருக்காங்க. பின்னாடி இடமும் விட்டுருக்காங்க. நமக்கு நாளைக்கு ஏதோ ஒரு ஒர்க்கு பண்ணணும் அப்படின்னாச்சுனாலுமே கேப் விட்டு தான் வீடு அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பரான இந்த வீடை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக பறக்கை ஏரியாவில் இந்த வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா தண்ணி இந்த ஏரியாவில் ரொம்ப ரொம்ப அருமையாக கிடைக்குங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏரியாலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் நமக்கு ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடியிலே தண்ணி வர்றது. ஆனால் அந்த இடத்துல போர் போட்டிருக்காங்க, இருநூறு அடிக்கு மேலே போர் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா கூலிங் டைல் ஒட்டியிருக்காங்க. அதாவது ஹீட்டு டைம்ல நமக்கு சூடு தெரியாத அளவில் நல்ல உயர்தரமான கூலிங் டைல் போட்டிருக்காங்க. டேங்கெல்லாம் நல்லா கரெக்டாக வாஸ்து முறைப்படி நல்லா ஹைட்டாக சூப்பராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு வேணும்னா கரெக்டாக இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டரை லட்சம் இவங்க எதிர்பார்க்குறாங்க. இதில் இருந்தும் எங்களால் கண்டிப்பாக உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தர முடியுங்க. சுற்றிலும் நம்ம அந்த குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் அந்த வீடை மிஸ் பண்ணிடாதுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களை வந்து சேரும். Thank you friends.